Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு சத்தான பச்சை பாசி பயிறு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதே நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பச்சை பாசி பயிரில் அவ்வளோ சத்து இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக இதை சாப்பிட்டுட்டே வாங்க. உடம்பு ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பாசிப்பயிறு குழம்புமே நல்ல வாசனையாகவும் அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு ஒரு கப் அளவுக்கு பச்சை பாசி பயிறு சேர்த்துக்கங்க. மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் அளவுக்கு அளந்து சேர்த்துருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ கிட்ட இருக்கும். இப்போ இந்த பாசிப்பயிரை அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பயிறு நல்லா வறுபட்டு அந்த வறுபட்ட வாசனையும் வரும். அதே சமயத்தில் பாசிப்பயிறு வறுபட்டு வந்த உடனே அதோட கலருமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகி கோல்டன் கலரில் செவந்து வரும். அதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், பாசிப்பயிறு நல்லா நிறம் மாதிரி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தாலே போதும். அடுத்ததாக நம்ம வறுத்த அந்த பாசிப்பயிரை நல்லா ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ண பாசிப்பயிரை ஒரு குக்கரில் சேர்த்துக்கங்க. கூடவே இந்த பாசிப்பயிறு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்ததுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த பாசிப்பயிரை வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு பயிரை ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. பாசிப்பயிரை வேக வைக்கும் போதே குக்கரில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்த உப்பையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இதை அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சு குக்கர் மூணு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே பாசிப்பயிறு நல்லா வெந்து வந்துடும். அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க மூணுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கி வரணுங்கிறதுல வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டத்தையும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுட்டு அடுத்ததாக தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. நான் இப்போ பெரிய சைஸ் ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்காக இந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கரண்டி போட்டு கலந்து விடும்போது தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கிறது நல்லா தெரியும். அடுத்ததாக இது கூட ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. இந்த பச்சை மிளகாயும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுட்டு அவ்வளோதான். இந்த குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. அவ்வளோதான். இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. வீட்டில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மூணு தான் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்குங்க. அவ்வளோதான். குக்கரில் வேக வச்ச பாசி பயிரை சேர்த்துக்கலாம். அந்த பாசி பயிரை பாசி பயிறு வேக வச்ச தண்ணி கூடவே சேர்த்துக்கணும். பாசிப்பயிறு வெந்து வந்த தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குது. அதனால அதை அப்படியே சேர்த்துக்கங்க. அவ்வளோதான். இப்போ பாசிப்பயிறு சேர்த்ததுக்கப்புறம் குழம்ப ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாசிப்பயிறு வேக வச்ச தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். கூடவே இது கூட கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் குழம்ப நல்லா கலந்து விட்டிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக தெரியும். ஆனால் அடுத்த ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடும்போது இந்த குழம்பும் நல்லா வற்றி ஓரளவுக்கு கெட்டியாகி வந்துடும். அப்போ இந்த பாசிப்பயிறு குழம்போட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், குழம்பு வந்து இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கொதித்து நல்லா குழம்பு வந்து கொஞ்சம் வற்றி வரட்டும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துலேயே குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வற்றி வரணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக இது கூட ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் பாசிப்பயிர் குழம்ப நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தடவை எடுத்து டேஸ்ட் பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் குழம்ப ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. லாஸ்ட்டாக குழம்புல டேஸ்ட்டு பாருங்கள். அப்போ உப்பு பத்தலைன்னா உப்பு இந்த சமயத்தில் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்து கலந்து விடுறதுனால குழம்பும் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம பாசிப்பயிறு குழம்பு பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் உள்ள குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.